Yes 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 happy morning. என் பேர் ரிச்சர்ட் ஃபர்சன். கோயம்புத்தூர்லேருந்து நான் பேசுகிறேன். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது என்னுடைய வாழ்க்கையில். அதை பற்றின ஒரு அட்டகாசமான ஒரு டெஸ்டிமனி, அதான் நம்ம பார்க்க போகிறோம். டெஸ்டிமனி சொல்ல போகிறவங்க யாருன்னு சொல்லணும். அவங்க என்னுடைய மனைவி அஹ், லதா. அவங்களுடைய வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாக இருந்தது. உங்கள் ஹைட்டுக்கும் ப்ரொபோர்ஷனேட் இதுக்கும் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் அவங்க படுற நிறைய உடல் அஹ், பிரச்சனைகள், உபாதைகள்னு சொல்லலாம். மூட்டு வலி, சரியாக நடக்க முடியாது, சமணம் போட்டு உட்கார முடியாது, எதுக்கெடுத்தாலும் ஸ்டூலு அல்லது சேரு. ஸோ ஒரு ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி எயிட் இயர்ஸில் வந்து இது ரொம்ப it's too much அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனாலும் அஹ், நான் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கிறேன். பிரச்சனை என்னென்னா, நம்ம வீட்டில் நம்ம சொல்கிறது யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனாலும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். இல்லை, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ரிக்டாக Jayameenakshi madam, so she's an angel இந்த வெல்னஸ் இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லணும். நிறைய பேர் உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பிரபஞ்சம் அவங்கள வந்து உதவி செஞ்சிட்ருக்கு. Not just wait லாஸுங்க. ஏன்னா இதுக்கு பின்னால் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அஹ், விஷயம்லாம் இருக்குது. அதாவது நமக்குள்ளே உருவாகிக்கிட்டு இருக்க வியாதிகள், சோ கால்டு டிசீசஸ், சிக்னஸ், இது எல்லாமே வந்து சரியாகி ரிவர்ஸ் ஆகுது. இது யாரும் பெருசாக பேசுகிறதில்ல. It's not only weight loss, it's about living healthy life. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய வெயிட் லாஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. நாங்களும் நிறைய ட்ரை பண்ணோம். அஹ் அந்த டைமில் கொஞ்சம் ரிசல்ட் தெரியிறாப்புல இருக்கும், மறுபடியும் ரிவர்ஸ் ஆயிரும். ஸோ அது மாதிரி இல்லாமல் இங்கே வந்து பியூர்லி it's about nature. நேச்சுரலாக என்ன நம்ம உடம்புக்கு தேவையோ அதை கொடுக்குறோம். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் கொஞ்சம் சப்ளிமெண்ட்ஸும் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, which is fine. ஏன்னா நான் கண் கூட வீட்டிலேயே இருந்துட்டு இதை பார்க்குறதுனால அவங்க படுற கஷ்டத்தை எல்லாம் என்னால் உணர முடியும். இருந்தாலும் சொல்யூஷன் இருக்கும்போது அதை அடாப்ட் பண்ண வேண்டியது, இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது நீங்கள் தான். உங்கள் கணவரோ அல்லது மனைவியோ இல்லை உங்கள் குழந்தைங்களோ அம்மா அப்பாவோ இல்லை அவங்கள சொல்ல தான் முடியும். ஆனால் டிசிஷன், வாழ்க்கையில் முடிவுகள் தான் வாழ்க்கை. ஸோ அந்த டிசிஷன் எடுத்துட்டிங்கன்னா and you are the king and queen. வாய்க்கு ருசி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நல்லா தான் இருக்கும். பட் அது சரியில்லாத பட்சத்தில் நம்ம உடம்பை கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கெல்லாம் தீர்வு இருக்குது அப்படின்றத முதல்ல நம்பணும். உங்களால் முடியுது, முடியும் அப்படின்னும் டெஃபினட்டாக நம்பணும். Life is precious. திரும்ப திரும்ப நான் அதான் சொல்லுவேன். ஸோ I am sixty. ஆனால் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு உண்டான எல்லா எனர்ஜியும் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும், எனக்கு தெரியும். ஸோ அந்த அளவு நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதனா அது உங்கள் டிபார்ட்மெண்ட்டு கிடையாது. சின்சியராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்க டெஃபினட்டாக I highly vouch and recommend Jayameenakshi madam. அவங்களுடைய அந்த ப்ரொஃபஷனல் அப்ரோச் அண்ட் அவங்களுடைய அந்த மனித மனிதாபிமானத்துடன் கூடிய ஒரு சேவை அவங்க பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சொற்ப தொகைக்கு சர்வீஸை எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு உயிரை காப்பாற்றுற விஷயம்ன்றது வந்து உங்கள் மைண்டுக்கு போகணும். இது not just Weight loss program, just another weight loss ப்ரோக்ராமே கிடையாதுங்க. என் மனைவி இப்போ தான் நான் ஷூட் பண்ணேன், அவங்க சொல்லியிருப்பாங்க இது லைஃப் லாங்காக நான் எடுக்க போகிறேன். That is the conviction. So anything is any good habit, it has to be life long. கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் அதை விடுறது வந்து it is not advisable. கொஞ்சம் அந்த வீடியோ லாங்காக தான் இருக்கும், பட் தேவையான கண்டென்ட் இதில் இருக்குது. So I highly recommend Jayameenakshi madam. அது அவங்களுடைய அந்த வெல்னஸ் ப்ரோட்டோக்கால் தயவு செய்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். It's not only weight loss மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் அவங்க கன்சல்ட் பண்ணுறாங்க. டயபெட்டிக் ரிவர்சலாக இருக்கட்டும், பிபி ரிவர்சல், இது எல்லாமே it happens. So ஒரு உன்னதமான ஒரு துறையை அவங்க தேர்ந்தெடுத்து அதை வந்து செவ்வனே செஞ்சிட்ருக்காங்க. And hats off to her energy and consistency. Thank you so much.
என் பேர் லதா. என் வயசு வந்து ஐம்பத்தி எட்டு. வெயிட் வந்து நைன்டி கிலோ. இதனால நிறைய பிரச்சனைகள் என் பாடியில் இருந்துச்சு. மூச்சு வாங்குறது, மூட்டு வலி, இது மாதிரி நிறைய ப்ராப்ளம். கணவர் வந்து போன வருஷம் சொன்னாங்க, இந்த மாதிரி வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணு. அதை வந்து அவ்வளோவா கேர் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த வருஷத்தில் வந்து இன்னும் ரொம்ப வெயிட்டு ஜாஸ்தியாகி ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு உடம்பெல்லாம். இந்த வருஷம் நீ கண்டிப்பாக நீ இதில் சேர்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Jayameenakshi மேடத்துக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தாங்க. டெய்லி என்னென்ன உங்கள் பிரச்சனை, என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்க, அதெல்லாம் கேட்டுட்டு ப்ளட் டெஸ்ட் எழுதி கொடுத்தாங்க. ப்ரீ சுகர், அப்புறம் இன்னும் சில பிரச்சனையெல்லாம் இருக்கவும் வெயிட் லாஸ் இதில் நீங்கள் சேர்ந்தே ஆகணும்னு நான் வந்து அதில் ஜாயின் பண்ணேன். பார்த்தா அதில் வந்து டயட்டு தான் மெயினாக இருந்தது. காய்கறிகள் இந்த மாதிரி சாப்பிடணும். சாப்பாடுனா ரொம்ப இஷ்டம், அது இல்லாமல் இருக்க முடியாது. எப்படிடா இந்த மாதிரி டயட் எடுக்க போகிறோம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்து ரெண்டு நாள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்து போக போக அது பழகிடுச்சு. எனக்கே எனக்கு சமையல் பண்ணதே இல்லை. பொரியல் வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்றதே ஒரு சந்தோஷமாக இருக்குது. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நைன்ட்டிலேருந்து eighty two points nine zero அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ பாடி வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, மூச்சு வாங்குறது இல்லை. பேத்தியை கூட போய் கீழே கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு கோகோலாம் விளையாட போயிட்டேன். ஒரு மாதிரி எல்லாமே திரும்புதே அந்த மாதிரி ஒரு இதாயிடுச்சு. இதில் வந்து ரொம்ப பெரிய thanks சொல்லணும்னா என் கணவர்கிட்ட தான் சொல்லணும். பாவம் என்ன சொன்னாலும் வாங்கிட்டு வந்து போட்டுருவார். பிறந்த நாள் அதுனா பால்கோவா வாங்கிட்டு வருவார். இப்போ பார்த்தா பன்னீர், மஷ்ரூம் இதுதான் வருது வீட்டுக்கு. அடுத்து Jayameenakshi மேடம், அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய thanks சொல்லணும். எனக்கு அடிக்கடி ரொம்ப சந்தேகம் முதல்ல ரொம்ப அடிக்கடி வரும், இது இப்படி என்ன மேடம், அது என்ன மேடம். எப்போ ஃபோன் பண்ணாலும் அவங்க வந்து உடனே அதை வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. எந்த நேரம்னாலும் ஃபோன் எடுத்து என் டவுட்டை கிளியர் பண்ணுவாங்க. ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க, இப்படி மேடம் அப்படி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. வெல்னஸ் ஃபேமிலியில் அந்த காலையில் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி அதெல்லாம் சேர்ந்து பார்த்து நிறைய பேர் ப்ளேட் பண்ணுறது அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆயிடுச்சு. இது இது போதும், இந்த வெயிட் போதும், இதோட நிப்பாட்டிடுங்கன்னு சொன்னால் கூட நான் நிப்பாட்டுற மாதிரி இல்லை. ஏன்னா இது எனக்கு ரொம்ப பழகி போயிடுச்சு. இப்போ இப்போ அந்த சாப்பாடெல்லாம் வேண்டாம், சுகர் இல்லாமலாம் இவ்வளோ நாள் இருக்கிறது என்னால் சான்ஸே இல்லை. பிளாக் காஃபி குடிக்கிறதே அவ்வளோ நல்லதாக இருக்குது. இது வந்து இனியும் தொடரும். உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நடக்கிறப்ப மூச்சு வாங்குறதில்ல. ட்ரெஸ் வந்து நல்லா வியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ எல்லாம் முந்தியெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து ஜாலியாக ஃபங்க்ஷன்லாம் வந்தால் இனிமேல் நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் போடலான்ற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது. கால் வலி மெயினாக இப்போ கம்மியாக இருக்குது. மூட்டு வலி முந்தி அதிகமாக கஷ்டப்படுவேன். இப்போ கால் வலியெல்லாம் இல்லை.
இது எவ்வளோ நாளில் நடந்திருக்கு?
இது வந்து தேர்ட்டி நைன் டேஸில் இப்போ வந்து இந்த மாதிரி Seven K G reduce ஆகிருக்கு.
Seven K Gs.
இப்போ வந்து இந்த டயட்டை வந்து இன்னியும் நான் நிப்பாட்டுற மாதிரி எனக்கு தோணலை. ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இனி லைஃப் லாங் இந்த டயட்டே நான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
Yes, uh, now we are the happy, healthy family, and uh, thanks to Jayameenakshi ma'am and her whole team, அவங்க எஃபர்ட் அது. ஸோ எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒளி ஏற்றி வச்சுருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா அதுதான் உண்மை. So thank you so much Jayameenakshi ma'am. And இது வந்து நீங்கள் நிறைய பேர் கொண்டு போகணும், நிறையா ம மக்களை வந்து வாழ வைக்கணும். அவங்களோட அவங்க என்ன சொல்கிறது, மனசில் மகிழ்ச்சி அதை கொண்டு வரணும். ஏன்னா உடம்பும் மனமும் அது சரியாக இயங்கினா தான் அது வாழ்க்கையே. அப்போ அது ரெண்டுக்குமே நீங்கள் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்ருக்கீங்க. So thank you so much. Thank you. Bye.